வணக்கம் நண்பர்களே. தமிழ் தேசியம் இந்த வார்த்தை, இந்த சொல்லாடல் இங்கு இருக்கிற அரசியல் அடை தன்னை அரசியல் அடையாளப்படுத்திக் கொள்ள ஒரு க ஒரு பொது சாமானிய மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதன் மூலம் தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். யார்? ஒரு சிலர். எல்லோரும் திராவிடம் அது இதுன்னு பேசிக்கும் போது இவங்க தமிழ் தேசியம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த தமிழ் தேசியம் என்பதும் தனி தமிழ்நாடு என்பதும் பெரிய வித்தியாசம் அல்ல. அதாவது தமிழ் பேசும் மக்களை குறியீடு தமிழ் பேசும் மக்களை குறியீடாக கொண்ட ஒரு பிரதேசத்தை அதை ஒரு தேசியமாக மாற்றுவது, இது வந்து ஒரு ச ஒரு தந்திர சொல். தமிழ்நாட்டை தனி தமிழ்நாடாக அறிவிப்பேன் என்று தே சொல்ல தைரியம் இல்லாமல், அல்லது அப்படி சொன்னால் இந்திய இறையாண்மை சட்டங்கள், இந்திய அரசியல் அரசியல் பிரிவு சட்டங்கள் எல்லாம் இவரை நிரந்தரமாக சிறையில் அடைத்துவிடும் என்பதால் தமிழ் தேசியம் என்று ஒரு புதுமாறி வார்த்தைகளை சொல்லி மக்களை கவர்ந்து இழுத்து அது அவர் யாரோ ஒருவர்களுக்காக வேலை செய்கிறார்கள். அவர்கள் இதை விதைப்பதன் மூலமாக அவர்கள் ஒன்றும் பெற முடியாது என்று அவர்களுக்கு தெரியும். முதல் விஷயமாக ஒரு தேசம் உருவாக வேண்டும், தனி தேசம். நான் யாராகவும் நான் தமிழ்நாடு வச்சுக்கோங்க விட்டுருங்க. ஒரு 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 கூட்டாட்சி தத்துவத்திலிருந்து ஒரு பிரதேசம் தனியாக பிரிந்து வர வேண்டும் என்றால் அது தன்னைத்தானே வளப்படுத்தி கொண்ட அல்லது தானாகவே இயங்கக்கூடிய எல்லா அம்சங்களையும் பெற்றிருக்க வேண்டும். முதல் அம்சமாக பாதுகாப்பு. இங்கு அது இருக்கிறது, இராணுவம் என்று தனி இருக்கிறது, அதை பற்றி தனி விவாதம், அதை பேசிக்கொள்வோம். இந்த பாதுகாப்பிற்கு நீங்கள் இந்திய தேசிய ஒன்றியத்திலிருந்து விலகிட முடியுமா? இந்த தமிழ் தேசியம் என்பது எத்தனை பொய்யான ஒரு மாய தோற்றங்களை உருவாக்கக்கூடிய சொல். இந்த தமிழ் தேசியம் இலங்கையில் தோற்றிருக்கிறது. உடனே நான் இலங்கை அரசாங்கத்தை ஆதரித்து நினைச்சேன். தமிழ் தேசியம் இலங்கையில் தோற்றிருக்கிறது. காரணம், கால மாற்றங்களுக்கு ஏற்ப, புவி அரசியலை சார்ந்து தங்களுடைய சிந்தனை மாற்றத்திற்கு ஏற்ப இவர்கள் தங்களை தகவமைத்துக் கொள்ளவில்லை. யாரு? இலங்கையில் இருக்க தமிழ் தலைவர்கள் பல்வேறு பிரிவுகளாக ஒவ்வொருவரும் தான் தான் தலைவராக வேண்டும், அல்லது ஒரு அரசாட்சியில் பங்கேற்க வேண்டும், அல்லது அந்த அரசாட்சிக்குள் நாம் எப்படியாவது நுழைந்து விட வேண்டும், அரசு அதிகாரங்களில் பங்கேற்க வேண்டும், இப்படி நினைத்து கொண்டு தங்களை தாங்களே த ஒரு ஒரு தமிழ் தேசியம் இது போன்றெல்லாம் பேசி அங்கு யாரும் வெளிவர முடியவில்லை. ஒவ்வொருவரும் தனித்தனியாக இயங்கினால் எப்படி ஒரு ஒரு கூட்டு முயற்சிக்கு ஒரு பலன் கிடைக்கும், கூட்டு முயற்சியாக மாறும், அதில் இந்த பலன் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? ஒவ்வொருவரும் தலைவர்கள். அதனால்தான் அவர்கள் தமிழ் தேசியத்தை ஆதரித்து பேசுகிறார்கள். ஒருவேளை தமிழ் தேசியம் பேசுபவர்களில் ஒருவருடைய குரல் எடுபட்டு விட்டால் அவர் தனித்து ஒரு பதவியை பெறுவார், அல்லது முதல்வர், மந்திரி, ஏதோ ஒரு முதல் மந்திரி ஏதோ ஒரு பதவியை பெறுவார். இதற்காக ஏற்படுத்தப்பட்ட மாய சொற்கள் இவை. இவைகள் நமக்கு ஒருபோதும் உதவாது. இந்த அரசியல் பிழைப்பாளிகள் வெவ்வேறு விதமான தந்திரம் தந்திரமான வார்த்தைகளை வைத்துக்கொண்டு இந்த மக்களை, சாமானிய மக்களை ஏமாற்றுவதன் மூலம் அல்லது சொற்களினால் ஏமாற்றுவதன் மூலம், சிந்தனைகளால் ஏமாற்றுவதன் மூலம் தங்களுடைய பிழைப்புகளை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து சாமானியர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது போன்று இந்த வகுப்புவாதம், பிளவுவாதம் பேசுபவர்களை சற்று உற்று கவனியுங்கள். வகுப்புவாதம் என்றால் என்ன என்பதை முதலில் சொல்ல வேண்டும். யார் இதை சொல்றது யாராக இருந்தாலும் சரி, ஒரு சித்தாந்தத்தை நாம் சொல்றோம் அப்படின்னா அந்த சித்தாந்தத்தை நாம் விரிவாக சொல்ல வேண்டும். இப்போது இருக்கும் எந்த எந்த அடுக்குகளை அது அகற்றப் போகிறது, பல்வேறு அடுக்குகள், அது என்னங்கிறது ஏற்கனவே என்னுடைய சேனலில் சொல்லியிருக்கேன். எந்த அகற்ற எந்த அடுக்குகளை அகற்றப் போகிறது, ஆக தொடர்ந்து என்னுடைய சேனலில் நான் வீடியோக்கள், இது குறித்த வீடியோக்கள், தொழில் வாய்ப்பு, தொழில் எல்லா வீடியோக்களும் போட்டு வரேன். தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள்.